உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, share market சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் ஒன் பை ஒன்னா வர வர அதில் என்னுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு சரியாக இருக்கிறது என்பதை அறிந்து பலரும் தங்களுடைய ஜாதகத்தினுடைய பலனை அறிந்து பக்குவமாக எப்படி பணத்தை நாம் முதலீடு செய்ய வேண்டும், எப்படி லாபத்தை ஈட்ட வேண்டும் என்று அறிந்தோம். மிக்க மகிழ்ச்சி என்றெல்லாம் வாட்ஸ்அப்பில் சொல்றீங்க. அதாவது உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், நம்ம தேவைகள் இருக்கும், கடன் பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் தீர்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்துல நீங்க வந்து ஒரு ட்ரேடிங் பண்றீங்க அப்படின்னா அதுல நிறைய ட்ரேடிங்ஸ் இருக்கு. ட்ரேடிங்ல வந்து பாத்தீங்கன்னா intraday இருக்கு, எக்கச்சக்கமா ஈக்விட்டி ஷேர்ஸ் இருக்கு, கமாடிட்டிஸ் இருக்கு, எல்லாமே பார்த்துட்டே வர்றோம். ஆக ஒரு share market advisor horescope எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றோம். ஒன்று, தன்னுடைய அமைப்பு கெட்டிருக்கணும். share market advisor தன்னுடைய அமைப்பு கெடணும். தன் அமைப்பு நன்றாக இருந்தால் அவர் ஏன் அட்வைசராக வர்றாரு, அவர் ஏன் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவராக வர்றாரு? எனக்கு தெரிந்து எனக்கு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே, ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து அவர் என் கூட பழக்கம். கிட்டத்தட்ட இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமா இதில் போர்ட்ஃபோலியோ மட்டும் பண்ணி கொடுத்துட்டு வரக்கூடியவருடைய ஜாதகம் தான் இது. அவர் எனக்கு தெரிஞ்ச அப்பவே ஒரு இருபத்தி மூணு பேருக்கு அழகாக நான் பண்ணி கொடுக்குறேங்க. என்ன மாதிரிலாம் செய்வீங்க? intraday பண்ணுவீங்களா? பண்ண மாட்டேங்க. அப்புறம் இந்த ஃபியூச்சர்ஸ் பண்ணுறீங்களா? ஃபியூச்சர் தேவைன்னா பண்ணுவோம். வேறு என்ன தான் பண்ணி கொடுக்குறீங்க? நிஃப்டி பண்ணுவோம். அதே மாதிரி ஈக்விட்டி ஷேர்ஸ் பண்ணி இதிலிருந்து அதில் அதுலேருந்து இதில் எடுத்து போட்டு எப்படியாவது மாசமான ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு ஜாதகம் தான். ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு அஞ்சு ஐம்பது ஏஎம் ஊட்டி. இவர் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார் அப்படின்னா கேட்டை நட்சத்திரம். முதல்ல கேட்டை நட்சத்திரம் புதனுடைய ஸ்டார். ஷேர் மார்க்கெட்டுக்கு முதல்ல ஒரு பிள்ளையார் சுழி போடக்கூடியது எது அப்படின்னா அறிவு, புத்தி, ஞானம். அதற்குண்டான கிரகம் எது? புதன். அந்த புதன் ஒரு ஜாதகருக்கு எப்படி இருக்க வேண்டும்? ஒன்று பத்தாம் பாவக தொடர்பு இருக்கணும், அல்லது ஆயில்யம், கேட்டை, ரேவதியா இருக்கணும். இவர் பாருங்க, கேட்டை புதனுடைய ஸ்டார். சரிங்களா? அடுத்தது ஷேர் மார்க்கெட்டுக்கு உண்டான அந்த புதன் ஒரு ஜாதகரை நிர்வகிக்க வேண்டும். அதுதான் புதன் லக்னத்திலே இருக்கு பாருங்க, லக்னத்தை நிர்வாகம் செய்யுது. சரி, இவரு நிர்வாகம் பண்ணி இவர் நல்ல வருமானம் பண்ணி எனக்கு தெரிஞ்சு நல்ல ஆடி கார்ல வரணும் இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் டூ வீலர்ல தான் வந்துகிட்டு இருக்கிறாரு. ஒரு வேகனார் கார் தான் வச்சிருக்கிறாரு. ஏன்? இவருடைய லக்னாதிபதி இந்த புதன் அமர்ந்த வீட்டுக்கு அதிபதி இந்த செவ்வாய் இந்த இடத்துல உச்சம் பெற்றிருந்தால் இவரை ஏன் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டுக்கு போறாரு? அவரா அப்படியே கமுக்கமா வீட்டில் உட்காந்துக்கிட்டு அழகா சம்பாதிக்கலாம் இல்லையா? நான் நினைச்சு பார்ப்பேன். அவர் அப்பெல்லாம் சீட்டு வசூலுக்கு வருவார். மூன்றரை மணிக்கு முடிஞ்சு நானும் சீட்டு போட்டிருந்தேன். இவர் நல்லா ஷேர் மார்க்கெட்ல இருக்காரு, நிறைய சம்பாதிக்கலாம் இல்லை, அதுல வேற சீட்டு வேற நடத்துறாரா அப்படின்னா, இவர் ப்ராப்பரா ஒன்லி ஃபார் அது மற்றவங்களுடைய பணத்தை நிர்வாகம் பண்ணி கொடுத்து அதுல வரக்கூடிய கமிஷன்லேயே வாழ்க்கையை ஓட்டக்கூடியவர். இந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட நீங்க என்ன செய்யலாம், பணத்தை உங்களுடைய அறிவை பயன்படுத்தி, அந்த நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அவர் அந்த பணத்தை அவருடைய அறிவை பயன்படுத்தி அந்த மியூச்சுவல்ல இருந்து எல்லா பணத்தையும் எடுத்து இன்ட்ராடேக்குள்ளார போட்டு உடனே பண்ணி இது வந்து பாருங்க. இவரெல்லாம் எப்படி தெரியுங்களா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தேன், அதை ஒரு பதினொன்னாயிரத்தி எட்நூறுவாய்க்கு செக்கு கொடுத்தவர் இவர் தான். மீதி ரெண்டு பேர்லாம் எல்லாம் லாஸ் பண்ணி விட்டு போயிட்டாங்க. சரிங்களா? ஆக இவர் ஏன் அடுத்தவங்களுக்கு பயன்படுகிறார்? இவருடைய லக்னாதிபதி செவ்வாய் பனிரெண்டில், லக்னாதிபதி பன்னிரெண்டில் இருந்தால் அடுத்தவர்களுக்கு கிளாஸ் எடுப்பார். இப்ப எனக்கு லக்னாதிபதி பன்னிரெண்டில், நான் நிறைய சூத்திரங்கள்லாம் ஷேர் மார்க்கெட்ல வச்சிருக்கேன், அதெல்லாம் பயன்படுத்தி வீடியோவெல்லாம் போட தேவையில்லை, நானே நல்லா சம்பாதிச்சுட்டு போயிடலாம். மாசம் பத்து லட்சம் இல்லை ஐம்பது லட்சம் சம்பாதிக்கலாம், அந்த அளவுக்குலாம் வச்சிருக்கேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்க டெவலப் ஆகுறது. என்னுடைய லக்னாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்க, இது சிவகுமார், இவருடைய லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்க, சிவகுமார் நானும் ஒண்ணு, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆக ஏன் லக்னாதிபதி எப்ப பன்னெண்டுக்கு போகுதோ அது அடுத்தவர்களுக்கு பயன்படக்கூடியது, ஷேடோ பிளேஸ். இது ஒண்ணு. அடுத்தது, இவர் ஏன் intraday பண்ணி தருவதில்லை? யாருக்குமே intraday பண்ணி கொடுக்க மாட்டாரு, பண்ண செய்ய மாட்டார். ஏன்? intraday துரிதமான பிளானட் ஆகிய சந்திரன் எட்டாம் இடத்தில் சென்று நீசம். சந்திரன் எட்டில் நீசம். இன்னைக்கு தங்கம் விலை தீர்மானிக்கிறது சந்திரன். நாளைக்கு தீர்மானிக்கும் அது, நாளைக்கு இவ்வளவு ஏறும்னு இவர் நினைச்சாருன்னு வைங்க, இறங்கும். இறங்கும் நினைச்சாருன்னா ஏறும். இவரும் ஆரம்ப காலத்துல intraday எல்லாம் பண்ணியிருப்பாரு. பண்ணி பார்த்துட்டு இது நமக்கு ஒத்து வராது, விட்டுட்டு வெளில வந்துட்டார். ஃபியூச்சர்ஸ், நிஃப்டி, இதோட ஈக்விட்டிஸ், இதை மட்டுமே வந்துட்டு இவர் பண்றதுக்கு காரணம் இந்த சந்திரன் எட்டுல போய் மறைஞ்சிருது. நான் கேட்டேன், இந்த intraday எல்லாம் பண்ணலாம் இல்லைங்க அப்படின்னு. இல்லைங்க அது ரிஸ்க்குங்க, அது எதுக்குங்க வம்பு, பத்து இருபது பேர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு நம்ம intraday காலிலேருந்து சாயங்காலம் ரூபா பண்ணணும் தடுமாறினா முடியும். ஏன் தடுமாறுறாரு? சந்திரன் நீசம், புரிந்து கொள்ளுங்கள். ராசி கெட்டுருச்சு இல்லையா? சந்திரன் கெட்டால் நீங்க intraday பக்கம் போகாதுங்க, ஸ்கால்பிங் அதுவுமே போகாது. மைக்ரோ ட்ரேடிங் மாதிரி பட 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 படன்னு போறேன்னு போய் லாக் ஆயிருவீங்க.
அடுத்தது இவருடைய ஜாதகப்படி இவர் வந்து அழகா ஒரு ஷேர் மார்க்கெட் அட்வைசராகவும் ஒரு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டாகவும் இருக்கிறதுக்கு உண்டான காரணம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒன்று அறிவு, நல்ல நாலேஜ், புத்திசாலித்தனம். ஒரு அட்வைஸ் பண்ணுறோம் உங்களுக்கு, நாங்கள் உட்காந்துக்கிட்டோன்னா எனக்கு ஐந்தாம் பாவாதிபதி எப்படி இருக்கணும், புத்தி, அறிவு, வழிநடத்துதல், இதெல்லாம் எங்கே எப்படி இருக்கணும், கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். நான் ஒரு ஏதோ ஒரு டைம் கேட்டிருக்கேன், ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ கிடைக்குங்க? கன்ஃபார்ம்ங்கிறது ஷேரில் சொல்ல மாட்டேன், பட் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளார கிடைக்கும், ஒரு நாலு டு ஃபைவ் பர்சன்ட் கேரண்டிம்ப. ஏன் ஆசை வார்த்தைகளை ஏன் சொல்லவில்லை? அவருடைய ஐந்தாம் பாவாதிபதி லக்னத்தில் சூரியன் உச்சம். லக்னத்திலேயே உச்சம் பெறும் பொழுது சூரியன்கிறது நிர்வாகம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. சூரியன்கிறது அந்த கட்டுப்பாடு, கண்ணியம், கடமை. ஆக இவர் எப்பொழுதுமே ஒரே மாதிரியே இருந்துக்கிட்டு ஒரு ஆசிரியராகவே திருப்பூர்ல என்னுடைய அலுவலகத்துக்கு பக்கத்திலேயே என்ன செய்யறாரு, ஒரு போர்ட்ஃபோலியோ பண்ணி கொடுத்துட்டு அமைதியாக உட்காந்துக்கிறாரு. அப்ப லக்னத்துல இருக்கிற சூரியன் தவறான வழிக்கு அழைத்து செல்லாது. சூரியன் எப்பொழுதும் ஆசை வார்த்தைகளை பேசாது. அப்ப இந்த புதனும் சூரியனும் இங்க இருந்தால் புத ஆதித்ய யோகம், எக்ஸ்பர்ட், பிரில்லியன்ட். அப்ப இவர்கிட்ட இருந்து வரக்கூடியது ஒவ்வொன்றும் ஆசை வார்த்தைகள் இல்லாமல் அறிவுபூர்வமாக இருக்கும். அடுத்தது ஒன்பதாம் பாவகம் என்பது நம்மளுடைய தர்மஸ்தானம்னு சொல்லலாம், அதிர்ஷ்டம், லக்கு. அந்த பாக்கியாதிபதி நல்லா இருக்கணும். பாக்கியாதிபதி நல்லா இல்லாதவங்கள்ட்ட நீங்க போய் பாடம் கற்றுக்கிட்டாலும் ஒன்று பூர்வ புண்ணியம், ஐந்தாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதிபதி யாருக்கு நல்லா இருக்கோ அவங்க நல்ல ஆசானாகவும் நல்ல சோதிடராகவும் நல்ல ஒரு குருவாக ஆசிரியராக இருப்பார். சரிங்களா? இவருக்கு ஒன்பதாம் பாவாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு ரெண்டாம் இடத்தில் தன பாக்கியம். இவரே செல்வத்தை ஹேண்டில் பண்ணக்கூடியவர், போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட். பணத்தை கொடுத்து அந்த பணத்தை சரியான வழியில் முதலீடு செய்து எடுத்து தரக்கூடிய ஒரு லிமிட்டான ஒரு நம்பகத்தன்மையுடைய வருஷம் கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி ஆவரேஜா நமக்கு பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு வரிசையில வர்றாரு. ஆக ஒன்பதாம் பாவாதிபதி ரெண்டில் குரு, அதுவும் குருவே வர்றார். குரு தான் பணத்தை நிர்வாகம் பண்ணக்கூடியவர். காரகோ பாவக நாஸ்தி என்றால் என்ன?
இவரிடம் நிறைய பணங்கள் புழங்கிக் கொண்டிருந்தாலும் அதை பணத்தை இவர் சொந்தம் கொண்டாட முடியாது. பேங்க்ல கேஷியர் இருக்கார் இல்லையா, ஒரு நாளைக்கு எவ்வளவு பணம் எண்ணுவார், சொந்தம் கொண்டாட முடியுமா? அந்த பணம் அடுத்தவங்களுக்காக டிரான்சாக்ஷன். இவர் அடுத்தவங்களுக்கு டிரான்சாக்ஷன் செய்யக்கூடிய அமைப்பு இருந்ததால் இவர் எல்லாருக்கும் பல ஆண்டுகளாக ஒரே இடத்துல ஒரே செல்போன் நம்பர்ல உட்காந்துட்டு என்ன மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறார். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, யாராவது போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் நீங்க இருந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல இந்த கிரக அமைப்புகள்லாம் இருக்குதான்னு பாருங்க. சும்மா இல்லாம நீங்க பாட்டுக்கு பத்து நூறு பேர்கிட்ட பணத்தை வசூல் பண்ணி அதை பண்றேன்னு பண்ணி திடீர்னு ஜம்ப் ஆயிடுச்சு. எனக்கு சொன்ன ஒருத்தன் அப்படின்னு, ஜப்பான்ல சுனாமி வந்ததுல இப்போ உங்க பணம் கீழே போயிடுச்சுங்க. இப்ப அமெரிக்காவில் ஒரு உத்தரவு வந்து இந்த கார் பத்தி ஒண்ணு வருது அப்படின்னாக்கா அடுத்த நிமிஷம் ஆட்டோக்கு ஆட்டோ கியர்ல கீழே போயிடுச்சுங்க. ஆக இதெல்லாம் வருது இல்லையா? ஆக நீங்க போர்ட்ஃபோலியோ பண்ணக்கூடியவருடைய ஜாதகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று தெளிவாக தெரிந்து கொண்டீர்களேனால் இவர் அடுத்தவருக்காக பிறந்தவர், தனக்கென இல்லை. இவர் இன்வெஸ்ட்மெண்ட், ரெண்டு குடையவன் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த ரெண்டுங்கிறது இவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தன லாபத்துல இருந்ததுன்னா இவர் பணத்தை போட்டு சம்பாதிக்கலாம். இவர் இன்வெஸ்ட்மெண்ட் எங்க இருக்கு? பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருச்சு. ஆக இவர் இன்வெஸ்ட்மெண்ட், ஸ்வீட் கடைக்காரரு டெய்லி ஸ்வீட்டை டெய்லி அரை கிலோ ஸ்வீட்டு சாப்பிட முடியுமா? அதான் இது. ஸ்வீட் கடை இருக்கும், அடுத்தவங்க வாங்கிட்டு போகலாம், அவரு சாப்பிட முடியாது, அவருக்கு சர்க்கரை வியாதி. புரிஞ்சுட்டீங்களா? ஒரு விஷயத்தை நம்ம ஏன் எதற்கு இது வந்து அந்த மாணவர்களுக்கு கிளாஸ் எடுத்தோம்னா வேற சார ரீதியெல்லாம் பேசுவோம், உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க அதை வந்து ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர், ஒரு அட்வைசருடைய ஜாதகம் எப்படி இருக்கணும், ஒரு போர்ட்ஃபோலியோ பண்ணக்கூடியவருடைய ஜாதகம் எப்படி இருக்கணும். அப்ப ரெண்டு குடையவன் இந்த இடத்துல பன்னிரெண்டில் மறைவதால் இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மேன்மை அடைய முடியாது. ஐந்தாம் பாவாதிபதி லக்னத்தில் உச்சம் பெறுவதால் மிகச்சிறந்த அட்வைசர், நிர்வாகி. அதே மாதிரி லக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒன்பதாம் பாவாதிபதி இவருக்கு ரெண்டாம் இடத்தில் இருப்பதால் நல்ல அதிர்ஷ்டகரமான, இவர்கிட்ட பணம் வாங்கிட்டு போறவங்கெல்லாம் நான்லாம் இவர்கிட்ட சீட்டு போட்டு வாங்கியிருக்கேன், அது எல்லாமே நல்ல விஷயத்துக்கே பயன்படும். மற்ற சீட்டு போட்டு வாங்கின பணத்தை பையனுக்கு முத முத காலேஜில் கட்டணும் எப்படி? ஆக லாபம் பதினொன்னு கூடையவன் நாலாம் இடத்தில் நம்பகத்தன்மை, லாபம் கண்டிப்பாக உண்டு. இவருக்கு தான் கிரகம் கெட்டுருச்சு, இவருக்கு தான் சந்திரன் எட்டுல போய் மறைஞ்சு இவர் அந்த ஷேர் மார்க்கெட்ல கண்டிப்பாக கோடி கோடியே சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம் இல்லை, ஆனால் பலரை கோடீஸ்வராக ஆக்கக்கூடிய ஜாதகம். அதன் மூலம் இவர் சொற்ப ஒரு கமிஷன் அதில் வாழ்க்கையை வாழக்கூடிய ஜாதகம். என்ன நேயர்களே, பயனுள்ளதாக இருந்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். விரைவில் இன்னொரு இதே மாதிரியான நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.